Hello guys, welcome back to A R T N P S C Academy. So நம்ம இப்போ பார்த்தீங்கன்னா Maths சீரிஸில் கமெண்ட் the ஆன்சர்னு சொல்லிட்டு ஒரு பிளேலிஸ்ட் போட்டுட்ருக்கோம். ஸோ அதில் வந்து அதுக்கான ஆன்சர் பார்ப்போம். ஸோ ஃபஸ்ட்டு கொஷின், ரூபாய் இருபதாயிரத்துக்கு பதினஞ்சு சதவீதம் ஆண்டு வட்டி விகிதத்தில் இரண்டே கால் ஆண்டுக்கான கூட்டு வட்டி காண்க. So two years one by three months. So கூட்டு வட்டி காணுன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ அதுக்கான ஆன்சர் பார்ப்போம். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் கூட்டு வட்டிக்கு பொறுத்த வரைக்கும் நீங்கள் தனி வட்டியாக இருந்தால் ஒரே ஒரே ஃபார்முலா தான், பிஎன்ஆர் டிவைடட் பை ஹண்ட்ரட்னு சொல்லிட்டு அந்த ஒரு ஃபார்முலா எல்லாத்தையுமே கொண்டு வந்துடலாம். ஆனால் கூட்டு வட்டிக்கு வந்து ரெண்டு வருஷத்துக்கு ஒரு ஃபார்முலா படிக்கணும், மூணு வருஷத்துக்கு ஒரு ஃபார்முலா, ஒரு வருஷத்துனா ஒரு ஃபார்முலா அப்படிங்கிற மாதிரி மாற்றி மாற்றி படிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் கூட்டு வட்டியை பொறுத்த வரைக்கும் நம்ம ஃபார்முலா பேசிஸில் இல்லாமல் ஒரு ப்ராக்டிக்கலாக அப்ரோச் பண்ணுவோம். ஸோ கூட்டு வட்டினா என்னது? ஸோ ஒவ்வொரு வருஷமும் வரக்கூடிய வட்டியும் சேர்த்து நம்ம அசலோட கூட்டிக்கிட்டு அதுக்கு சேர்த்து வட்டி கண்டுபிடிக்கிறது தான் கூட்டு வட்டி சொல்லுவாங்க. ஸோ நம்ம இந்த இரண்டே கால் ஆண்டுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஒன் இயருக்கு ஒரு வட்டி பார்ப்போம், அடுத்த ஒன் இயருக்கு ஒரு வட்டி, அடுத்து ஒன் பை த்ரீ மந்த்ஸுக்கான ஒன் பை த்ரீ இயருக்கான ஒரு வட்டி பார்ப்போம். ஸோ ஒன் இயருக்கு வந்து பதினஞ்சு சதவீதம் வட்டி, அடுத்த ஒன் இயருக்கு பதினஞ்சு சதவீதம் வட்டி, அடுத்த ஒன் பை த்ரீ இயருக்கு வந்து பதினஞ்சு இன்ட்டு ஒன் பை த்ரீன்னு போட்டிங்க அப்படின்னா ஸோ அஞ்சு பர்சன்ட் வட்டி வரும். ஸோ பார்ப்போம் வாங்க. ஸோ ஃபஸ்ட்டு வந்து ஒன் இயருக்கு ஃபஸ்ட் இயருக்கு வந்து பதினஞ்சு சதவீதம் வட்டி பார்ப்போம். ஸோ இருபதாயிரத்துக்கு பதினஞ்சு சதவீதம் வட்டி எவ்வளோன்னு சொல்லி பார்ப்போம். ஜீரோ ஜீரோ அடிச்சிடலாம். ஸோ இதை அப்படியே மல்டிப்ளை பண்ணோம் அப்படின்னா ஸோ இரநூறு into fifteen, so zero zero பத்து ஜீரோ ஜீரோ ரெண்டு, ஸோ த்ரீ தௌசண்ட் வரும். ஸோ ஃபஸ்ட் இயருக்கு வந்து த்ரீ தௌசண்ட். ஸோ இங்கே போட்டுக்கலாம். ஸோ செகண்ட் இயருக்கு ஸோ இந்த த்ரீ தௌசண்டும் டுவெண்ட்டி தௌசண்ட் கூட கூட்டிக்கோங்க. So twenty three thousand into fifteen by hundred, same தான், ஜீரோ ஜீரோ அடிச்சிக்கலாம். ஸோ இப்போ வந்து இரநூத்தி முப்பது இன்ட்டு ஃபிஃப்டீன், ஜீரோ பதினஞ்சுக்கு அஞ்சு மீதி ஒன்று, பத்து பதினொன்று ஜீரோ மூணு ரெண்டு ஜீரோ அஞ்சு நாலு மூணு, ஸோ மூவாயிரத்தி நானூற்றி ஐம்பது. ஸோ இப்போ இதையும் கூட்டிக்கலாம். ஸோ இருபத்தி ஆறாயிரத்தி நானூற்றி ஐம்பதுக்கு ஸோ அஞ்சு பர்சன்ட் தான் பார்க்கணும், ஏன்னா நம்ம ஒன் பை த்ரீ இயருக்கு தான் பார்க்குறோம். ஸோ அதனால என்னது அஞ்சு பர்சன்ட் தான் இருக்குது இந்த வருஷம். இந்த தடவை பார்க்கும்போது ஜீரோ ஜீரோ இதை ஒரு தடவை இதை ரெண்டு தடவை அடிச்சிக்கலாம். ஸோ அடித்தோம் அப்படின்னா அகைன் இதை அடிக்கும்போது ஒன்று மூணு ரெண்டு ஒன் பாயிண்ட் ஃபைவ் வரும். ஸோ அவ்வளோதான். இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம கூட்டிக்கோம். எவ்வளவு? த்ரீ தௌசண்ட். ஏன்னா நம்ம வந்து இன்ட்ரெஸ்ட் மட்டும் தான் கேட்குறாங்க. டோட்டல் அமௌண்ட் கேட்டாங்கன்னா நீங்கள் ஃபைனலாக வரக்கூடியது இதையும் சேர்த்து பிரின்சிபலோட கூட்டி நம்ம போட்டுக்கலாம். நம்ம கேட்கறது வந்து இன்ட்ரெஸ்ட் மட்டும் தான் கேட்குறாங்க. ஸோ இன்ட்ரெஸ்ட் கேட்குறப்போ ஸோ இன்ட்ரெஸ்ட் மட்டும் கூட்டிக்கலாம். Three thousand, so three thousand four fifty thousand three hundred and twenty one point five. So five one seven seven seven. Wait minute.
இங்கே தான் நம்ம மிஸ்டேக் பண்ணியிருக்கோம், சாரி ஃபார் இங்கே டூ வரும். ஸோ இங்கே டூ வரும். ஸோ அதனால் இங்கே டூ, ஸோ இங்கே two. So triple seven two point five. So அதாவது ஏழாயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ரெண்டு புள்ளி அஞ்சு. So option B is right answer. So இதை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கூட்டு வட்டிக்கான ஃபார்முலாவில் படிச்சிங்க அப்படின்னா ஸோ போடலாம். பட் ஆனால் கொஞ்சம் ஒவ்வொரு இதுக்கும் ஒவ்வொரு ஃபார்முலா படிக்கணும், அதனால் கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகும். நீங்கள் இந்த மெத்தடில் போட்டிங்க அப்படின்னா நீங்கள் நாலு வருஷத்துக்கு கேட்டாலும் சரி தான், இல்லை ரெண்டு வருஷம் ஒரு வருஷம் எத்தனை வருஷம் கேட்டாலும் சரி ஈஸியாக போட்டுடலாம். ஸோ இந்த மெத்தட் கொஞ்சம் ட்ரை பண்ணி பாருங்கள். So okay guys, thank you.